நடிகர் ரஜினி தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இவர் தற்பொழுது எழுபத்தி மூணு வயதை கடந்துள்ளார் என்றும் கதாநாயகனாக சினிமாவில் நடித்துட்டு வராரு. இவர் தற்பொழுது அடுத்தபடியாக வேட்டையன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். அடுத்தபடியாக இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி என்ற திரைப்படத்திலும் நடிக்கப் போவதாக தெரிவிச்சிருக்கிறார். மேலும் எண்பதுகளில் ரஜினி தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது வெளியான திரைப்படம் தான் பில்லா. இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் படமாகும். இந்த திரைப்படத்தின் முதல்ல நடிகை ஜெயலலிதாவை தான் கதாநாயகன் நடிக்க கேட்டிருக்காங்க. ஜெயலலிதா சினிமாவில் ஒதுங்கி இருந்த காலம் என்பதனால அவங்களால அந்த படத்தில் நடிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த வாய்ப்பை வந்து வேண்டாம்னு சொல்லிவிட்டதாக கூறப்படுது. அதன் பிறகுதான் நடிகை ஸ்ரீபிரியா இந்த கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இந்த தகவலை ஒரு கடிதத்தில் ஜெயலலிதா அவர்களே எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா எழுதிய அந்த கடிதம் தான் இப்போ தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் இதை பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரஜினி சாருக்கு எந்த அளவுக்கு மவுஸ் இருந்ததோ அதே போல் ஜெயலலிதாவுக்கும் பயங்கரமான அரசியல்லையும் சினிமாவிலையும் மிகப்பெரிய மவுஸ் இருந்தது. எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு அப்புறம் சிவாஜி, சிவாஜிக்கு அப்புறம் ரஜினி தான் என்ற அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட நடித்த நிறைய நடிகைகள் பட பல பட வாய்ப்புகள் வந்து இழந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் எம்ஜிஆர் தான் இருந்திருக்காரு. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தில் எம்ஜிஆருக்கு பிடிச்சி போய் அந்த நடிகை இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷம் வந்து அவங்கக்கிட்ட வந்து கால் ஷீட் போட்டு வரான். அந்த கால் ஷீட்டை வந்து தாண்டி வர்றதுக்கே எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கணுமா. ஏன்னா அந்த டைமில் பீக்கில் இருந்த எம்ஜிஆர் அரசியல்லையும் வந்து சிறந்து விளங்கினார்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த டைமில் ஜெயலலிதாவுக்கு வந்த இந்த வாய்ப்பை வந்து அவங்க தட்டி விட்டது மிகப்பெரிய நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா அரசியலில் ஒருவேளை அந்த பக்கம் இல்லாமல் பில்லா படம் அப்படி இப்படின்னு படங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தா அவங்களால அரசியலில் ஜெயிச்சிருக்கவே முடியாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா இதுக்கு சொன்ன மிக முக்கியமான காரணம் இதுவாக இருந்தாலுமே ஒரு பக்கம் சினிமா துறையில் சாதித்த பணங்கள் எல்லாத்தையுமே அவங்க இழந்ததாகவும் அந்த பக்கம் வந்து பணமே இல்லாமல் அவங்க இருந்த டைமில் தான் இந்த பட வாய்ப்பு வந்தும் அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதற்கு மிக முக்கியமான காரணம் இவங்க அரசியலில் பட்ட அவமானங்கள். ஏன்னா ஜெயலலிதா வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் படாத அவமானங்களே கிடையாது. எப்பவுமே ஆண்கள் தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு இருந்த மொத்த சாம்ராஜ்யத்தையுமே இவங்க உடச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். அதனாலே அதை ஜெயிக்கணுன்ற வெறியிலேயே வைராகத்திலேயே எனக்கு படத்தில் வர பணங்கள் எதுவுமே வேணாம், நான் அரசியலை ஜெயிச்சு காட்டுவேன்னு சொல்லி அந்த டைமில் முனைப்போடு இருந்தாங்க. அந்த டைமில் ரஜினிக்கும் எம் ஜெயலலிதாவுக்கும் நிறைய கிளாஷ் ஏற்பட்டாலும் இவங்க சொன்ன விஷயம் இந்த கிளாஷ்னால வந்தது இல்லைன்னு சொல்லி எல்லாருமே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் அவர் ஹிட்டு கொடுக்குறாரு இல்லையே தாண்டி அந்த படத்தில் நடிக்கிற நடிகைகளுக்கு மரியாதை கொடுப்பாரு. ஒருவேளை அந்த படத்தில் ஜெயலலிதா நடிக்காமல் வேறு எந்த நடிகை நடிச்சிருந்தாலுமே அந்த படத்தை ஏற்று நடிச்சிருப்பார். ஏன்னா கதையோட விஷயத்தை தாண்டி கதையின் நாயகன் யாருன்னு பார்க்கறது தான் ரஜினி குறிக்கோளாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஸ்ரீபிரியா நடித்ததுக்கப்புறம் அந்த படத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய பேர் ஏற்பட்டு நிறைய பட வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்ததுன்னு சொல்லலாம். பில்லா படம் அந்த டைமில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாலுமே ஜெயலலிதா ரஜினி கூட நடிக்க மாட்டாங்கன்னு சொன்ன விஷயம் அந்த டைம்லேயே நிறைய பத்திரிகைகளில் வைரலாக போயிட்டு இருந்தது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.